முடவனை மூர்க்கனடித்தால் மூர்க்கனை முனி அடிக்கும். இந்த வாக்கு மாறாத வாக்கு. நம்முடைய முன்னோர்கள் எண்ணற்ற என்றும் மாறாத உண்மைகளை இந்த பூமியில எழுத்தாக சொல்லாக பதிவு செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பொழுதும் மாறாதுப்பா. இதற்கு எதிராக இயங்கினால் உன்னை அறம் கொன்றுவிடும் என்று எச்சரித்திருக்கிறார்கள். ஏழை அழுத கண்ணீர் கூரிய வாளுக்கு ஒப்பாகும். வானளாவிய அதிகாரங்களை சுவைத்த பலர் இறுதியில் மோசமான தண்டனைகளை பெற்றிருக்கிறார்கள். உயரிய சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர்கள் முள்ளிருக்கையில் அமர்ந்திருக்கிற உணர்வோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நம்முடைய தமிழ் இலக்கிய காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். அந்த சிலப்பதிகாரம் கூறுகிற மூன்று விதிகள் என்ன? மாபெரும் உண்மைகள் என்ன? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவது. உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். அரசியல்ல பிழை செய்கிறவன், தவறு செய்கிறவனுக்கு இறுதியில அறமே யமனாக வந்து நின்றுவிடும். என்ன கேட்கறதுக்கு யாரும் இல்லை, நான் வச்சதுதான் சட்டம்னு இஷ்டம் போல ஆடினால் கேட்க நான் இருக்கண்டான்னு தர்மம் யம ரூபத்தில் வரும்னு சொல்றார். உயர்ந்த உன்னத குணங்களோடு தர்ம நெறி பெறலாது வாழ்கிற ஒரு பத்தினி தெய்வத்துக்கு இணையானவளாக இருப்பார். தெய்வமும் அவளும் வேறல்ல. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். நீ செய்கிற கர்ம வினை விடாது கருப்பாக விரட்டி வந்து கேட்கும், உன்னை வந்து பிடிக்கும். நீ என்ன விதைக்கிறாயோ அது மறுபடியும் உனக்கு கிடைக்கும். நல்லது செஞ்சா நல்லது கிடைக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது கிடைக்கும். இந்த ஜென்ம விதி, இந்த கர்ம விதி, இந்த வினைகள் ஒரு பொழுதும் அதிடமிருந்து நீ விலக முடியாது, தப்பிக்க முடியாது. நீ ஆக பெரும் புத்திசாலியா இருந்து இந்த ஜென்மாவில் தப்பித்து விட்டாலும் கூட அடுத்த ஜென்மாவில் அதை நீ சுமக்க வேண்டியிருக்கும். இத்தனை அழுத்தம் திருத்தமாக இந்த மூன்று வாக்கியங்கள் மூலமாக சிலப்பதிகாரம் வலியுறுத்துகிறது. நீ எப்படி வேணாலும் இரு, ஆனா உன்னை விட்டுட்டு தேடாது அப்படின்னு சொல்லுது. கடந்த காலங்களிலும் இத்தகைய அனுபவங்களை பார்க்கிறோம். எத்தனை மோசமான மரணங்களை ச சந்தித்த உயரிய அதிகாரங்களில் இருந்தவர்களை பார்த்திருக்கிறோம். எத்தனையோ நியாயவான்கள், எத்தனையோ நல்லவர்கள், எத்தனையோ தர்மவான்கள், புண்ணியவான்கள் மனம் புழுங்குகிறார்கள். எங்க இந்த உலகத்தில் கலிகாலத்தில் நியாய தர்மத்துக்கு நியா இன்னும் வேலையே இல்லையா? சூதுவாதுனால பாதிக்கப்பட்ட எவ்வளோ ஜனங்க இந்த பூமியில வாழ்றான், தவிக்கிறான். பாதிப்பு உருவாக்கியவன் நல்லா இருக்கானேன்னு நினைக்கிறான். அவர்களுக்கு தான் இது ஆறுதல் செய்தி. ஒரு பொழுதும் கவலைப்படாத, இந்த விதி எதுவும் இறந்து விடாது, என்றென்றைக்கும் ஜீவிதமா இருக்கும். தர்மம் யாரையும் விட்டு விடாது, எல்லாவற்றுக்கும் கணக்கு பார்க்கும், தண்டனை கொடுக்கிறது. தப்பிப்போர் யாரும் இல்லை. தப்பிச்சான்னு நம்ம நினைப்போம், அவன் தப்பிச்சிருப்பான், அவன் புள்ள சுமந்துக்கிட்டு இருப்பான். அவன் யாருக்காக இத்தனை ஆயிரம் கோடி சொத்து சம்பாதிக்கிறானோ அவர்கள் அந்த சுமையை ஏற்கும்படியா ஆயிடும். இத்தகைய அதர்மத்தில் சம்பாதித்த சொத்துக்கள் அடியன் நூலில் குறிப்பிட்டிருக்கிற கடலில் சேமித்து வைக்கிற உப்பு மூட்டைகளாகத்தான் இருக்கும். ஒரு பொழுதும் உரு தேறி வராது, அப்படியே மாயையில மறைந்து விடும். எத்தனை மரணத்தை நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு நொடிதோறும் இந்த பூமியில மரணங்கள் எண்ணற்ற நடக்கிறது. மரணம் என்பது ஒரு ஞானம். இந்த மரணத்தை பார்க்கிற நாம என்னைக்காவது விழிப்படைகிறோமா? டேய், இதுல ஒன்றும் இல்லை இந்த வாழ்க்கையில. செத்துட்டா பத்து நாளைக்கு மேலே யாரும் ஞாபகம் வச்சுக்க மாட்டான். குடும்பத்தாரே பத்து நாள் மனசில் வச்சுக்கிறான், அதுக்கப்புறம் ஃபோட்டோவை கொஞ்ச காலம் பார்க்குறான், அதோடு அது ஒதுங்கி போயிடும். குறுகிய கால வாழ்க்கையில் என்னத்துக்கு இவ்வளோ இது பாடுபட்டணும்? எத்துக்காக இத்தனாயிரம் கோடி எதுக்குப்பா? என்ன செய்ய போகிறோம்? யாராவது யோசிக்கிறானா? தேவை கொஞ்சம் வசதியாக இருக்கிறதுக்கு இருந்தால் சரிதான், இன்னாத்துக்கு இந்த பாடு? தர்மம் எமனாக வந்து நின்றுவிடும். யாருக்கும் எனக்கு எதிரி இல்லைன்னு நினைக்கிற இடத்துல அது நிற்கும். அது இந்த பூமி முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னத உயர்ந்த ஆத்மாக்களுடைய ஒரு சொரூபம் தான் இந்த தர்மங்கிறது. அதை அழிக்க முடியாது. ஹரி ஓம் மகா காளி.